பேரன்பிற்குரிய காராள சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடைய வரலாறுகளையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் உள்ளோம். அந்த வகையிலே நம்முடைய கார்காத்த வேளாளர்கள் பற்றிய சில விவரங்களை காண்போம். முன்னொரு காலத்தில் விவசாயத்தை நம்பி வாழ்ந்த வேளாண் மக்கள், அதாவது Karaikattu வேளாளர்கள், ஒரு சமயம் மழையின்றி பயிர்கள் காய்ந்ததனால் மிகவும் மனம் வருந்தி கஷ்டப்பட்டார்கள். அவர்களில் சிலர் உண்ணா நோம்பிருந்து இந்திரனை எண்ணி தவம் செய்து மழை வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களது பிரார்த்தனைக்கு இணங்கி இந்திர பகவான் கரும் மேகங்களை அனுப்பி மழை பெய்யச் செய்தான். இவ்விதம் அவர்கள் பயிர்களை காப்பாற்றிய காரணத்தினால் கார்காத்த வேளாளர்கள் என்ற சிறப்பு பெயர் பெற்றார்கள். அவர்களில் வேளாளரில் உயர்ந்தவர்களும் ஆனார்கள். இதுபோல் பெரியவர்கள் பலர் சொல்ல நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். முன்னோர்களில் பலர் தங்களை பத்திரமாத்து என்று கூறிக்கொள்வதும் உண்டு. தங்கத்தில் பத்திரை மாத்து அப்படிங்கிறது சுத்தமானதாக, மதிப்பு உயர்ந்ததாக கருதப்படுவது விளக்கம். மிகவும் தொன்மை வாய்ந்த கார்காத்த வேளாளர் பற்றிய குல வரலாறு ஒன்று இது போன்ற விளக்கம் தருகிறது. அதாவது Vellalar அல்லது Vellalar என்பது வெள்ளம் பிளஸ் ஆள்பவர் என்பதன் கூட்டு பெயர். வெள்ளம் என்பது நீராகும். நீரை வீணாக்காமல் ஆள்பவர்கள், அதாவது நிர்வாகிப்பவர்கள் என்று பொருள். அதுபோல கார்காத்த வேளாளர் என்பதும் கார் பிளஸ் காத்தார், மழை நீரை வீணாக்காமல் காத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தியவர்கள் என்று கொள்ள வேண்டும். இது சற்று பொருத்தமான விளக்கமாகவே தோன்றுகிறது. அடுத்தபடியாக கார்காத்த வேளாளர்கள் தென்னாட்டில் குடியேறியதும் பற்றியும் வரலாற்றை ஒட்டிய கதைகள் காணப்படுகின்றன. மதுரையை ஆண்ட குலசேகர பாண்டியன் காசி யாத்திரை சென்றான். அங்கு வசித்து வந்த வெள்ளாளர்களைக் கண்டு அவர்களது செயல் திறனை வியந்தான். அவர்களை தமிழ்நாட்டுக்கு வரும்படி அழைத்தான். காசியில் வசித்த வேளாளர்களில் பலர் பாண்டிய மன்னனுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறினார்கள். அப்படி அவர்கள் குடியேறியதும் மதுரைக்கு கிழக்கே உள்ள வீரச்சோளம் என்கின்ற களவேள்வி நாடு ஆகும். அவர்களது உழைப்பாற்றலையும் வாழும் முறைகளையும் பற்றி கேள்விப்பட்ட சோழ மன்னர்கள் அவர்களில் சிலரை சோழ நாட்டுக்கு அழைத்து சென்றார்கள். குடும்பத்திற்கு ஒரு கிராமமாக வழங்கி அவர்கள் சீரும் சிறப்புமாய் வாழ வகை செய்தனர். அவர்கள் குடியேறிய பகுதி மங்கள நாடு என்று அக்காலத்தில் அழைக்கப்பட்டது. இப்படியும் ஒரு வரலாற்று குறிப்புகள் உண்டு. அடுத்தபடியாக 17ஆம் நூற்றாண்டில் தென்பாண்டி நாட்டில் திருநெல்வேலி சீமையையும் சுற்று வட்டாரங்களையும் பாளையக்காரர்கள் ஆண்டு வந்தார்கள். அவர்கள் மதுரையில் இருந்து ஆட்சி புரிந்த திருமலை நாயக்கருக்கு கப்பம் செலுத்தி வந்தவர்கள்.
பாளையக்காரர்களுக்குள் அடிக்கடி சண்டைகள் மூண்டது. மன்னர்களுக்கு கட்ட வேண்டிய கப்பத்தை அவர்கள் ஒழுங்காக கட்டவில்லை. மக்கள் அமைதியாக வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. அதை அறிந்த திருமலை நாயக்க மன்னர் தமது தம்பி சொக்கநாத நாயக்கரை தெற்கே சென்று நிலைமைகளை சீர் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கு இணங்க அச்சமயம் சொக்கநாதர் திருச்சியில் இருந்து அரசாண்டு வந்தார். அவர் தாமே தென் திசைக்கு போகாமல் தமது நம்பிக்கைக்கு பாத்திரமான கார்காத்த வேளாளரான, அதாவது நாராயணகுடை கோத்திரம் வடமலை பிள்ளை என்பவரை ஒரு குதிரை படையுடன் அங்கே சென்று அமைதி நிலைநாட்டும்படி அனுப்பி வைத்தார். தெற்கு நோக்கி படையோடு பயணம் செய்த பிள்ளையன் வழிநெடுக்க உள்ள பாளையக்காரர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி பணிய வைத்தார். இறுதியில் வெற்றிகரமாக திருநெல்வேலி சீமையை சேர்ந்தார். அவரது ஆற்றலை நன்கு அறிந்து கொண்ட நாயக்க மன்னர்கள் அவரை திருநெல்வேலியில் அவர்களது அரசு பிரதிநிதியாக அமர்த்தினர். அங்கேயே தங்கி தங்கள் சார்பில் ஆட்சி புரியும்படியும் செய்தனர். வடமலையப்ப பிள்ளை கார்காத்த வேளாளராவார். அவர் வடக்கு பிரதேசங்களில் வசித்த தமது இனத்தவரின் பல குடும்பங்களை தெற்கு பகுதிக்கு வருமாறு அழைப்பு விடுத்து செய்தார். திருநெல்வேலியிலும் அதை சுற்று வட்டார கிராமங்களிலும் அவர்கள் வசதியாக தங்கி பணிபுரிவதற்கான ஏற்பாடுகளையும் சீரும் சிறப்புமாக செய்தார். வேளாளரில் சிறந்தவர் என்று குறிப்பிடும் விதத்தில் பிள்ளையன் என்ற சிறப்பு பெயரையும் நன்கு அவர் பெற்றார். அவர் காலத்தில் நெடுகிலும் வேளாண்மை செழிப்புற்று விளங்கியதும் தெய்வ வழிபாடும் ஓங்கி வளர்ந்தது. ஆலயங்களில் பூஜைகள் சீரும் சிறப்புமாய் நடைபெறுவதற்காக பல ஊர் திருக்கோயில்களிலும் கட்டளைகள் ஏற்பாடு செய்தனர். பின்பு அவர் வழிவந்த மக்கள் தெய்வ பக்தியுடன் சீராக வாழ்ந்து விவசாயத்தை கவனித்து வளம் பெற்றார்கள். இதுவும் வரலாற்று குறிப்பே ஆகும். இன்றைக்கும் திருநெல்வேலி சீமையில் பல பகுதிகளில் பிள்ளையன் கட்டளை என்ற நிகழ்வுகள் மண்டகப்படி நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இதுதான் இங்கு மிக முக்கியமாக நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். அதாவது கார்காத்த வேளாளர்கள் சைவ பிள்ளைமார்கள் Vellalar இனத்தில் இருந்து மாறுபட்ட வாழ்க்கை முறைகளை கொண்டிருந்தார்கள். கார்காத்த வேளாளர்களுடைய கோத்திரங்கள் உடை, திரை, ராயன் முடிவுகளை கொண்டவை என்றவாறு 100 கோத்திரங்கள் பட்டியலிடப்படுகின்றன. கார்காத்த வேளாளர்களின் பெண்களுக்கு சிறு வயதிலேயே, அதாவது 5, 7 அல்லது 9 வயதில் விளக்கீடு கல்யாணம் என்றொரு சடங்கு நடத்துகின்ற வழக்கம் உண்டு. முறையான திருமணம் போலவே இது மிக சீரும் சிறப்புமாக நடத்தப்படுவதும் வழக்கம். விளக்கீடு கல்யாணத்தின் போது பெண் கழுத்தில் நவதாளி, இது பேச்சு வழக்கில் நவநாளி என்று சொல்லப்படுகிறது, கட்டப்படும். தாய்வழி பாட்டனார் அல்லது தாய் மாமனார் இத்தாலியை பெண்ணின் கழுத்தில் கட்டுவார்.
நபநாளி என்று சொல்லப்படுகின்ற நவதாளி 9 தங்க உருண்டைகளும் 10 பவள மணிகளும் மொத்தம் 19 சேர்த்து கோர்க்கப்பட்ட சரடு ஆகும். சிறுமியாக இருக்கின்ற போது கட்டப்படுகின்ற இத்தாலி முறைப்படி திருமணம் நடைபெறுகிற வரை கலற்றப்படாமலே பெண்ணின் கழுத்தை அணி செய்யும். பிறகு திருமணம் நிகழ்ந்து கணவன் கட்டுகிற திருமாங்கல்யம் கழுத்து அணியாக சேர்த்த பின்னர்தான் நவநாளி கலட்டப்படும். அப்போது நவத்தாலியில் கோர்க்கப்பட்ட இருந்த மணிகளில் பவள உருண்டை 3ம் தங்க உருண்டை 2ம் தனியாக எடுத்து திருமாங்கல்யத்தில் சேர்த்து கோர்த்து விடுவர். பின்னர் இவற்றை சிறிய வடிவில் செய்து தாலியில் நிரந்தரமாக இணைத்து கொள்வர். விளக்கீடு கல்யாணத்துக்கும் தனியாக சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் உண்டு. வசதி படைத்த குடும்பத்தினர் பெரும் அளவில் ஆடம்பரமாக இவ்விசேஷத்தை செய்வர். இது தை மாதம் முதல் நாளன்று பொங்கல் தினத்தில் நடத்தப்படுகின்ற விசேஷமாகும். பெண்களுக்கு சிறு வயதில் விளக்கீடு திருமணம் நடத்தி தாலி கட்டி கலற்றாமலேயே அணிந்திருக்க வேண்டும் என்பதை ஒரு ஜாதி சடங்கு ஆக ஆக்கியதற்கும் வரலாற்று சார்புடைய கதைகள் ஒன்று வழங்கப்பட்டது இன்றும் உண்டு. சுமார் 300 ஆண்டுகள் காலத்தில் முஸ்லிம் மன்னர்கள் படையெடுத்து வந்து ஆட்சியை பிடித்திருந்த போது அவர்கள் நாட்டில் உள்ள பெண்களை எல்லாம் கவர்ந்து சென்று தங்கள் அந்தபுரத்தில் சேர்த்து விடுவது நடைபெற்றது. ஆயினும் அவர்கள் தாலி கட்டிய பெண்களை கல்யாணமாகிய கணவனோடு வாழ்ந்த மகளிரை தொடர் துணியவில்லை. ஆகவே அவர்களுக்கு பயந்து வசித்து வந்த மக்கள் தங்கள் வீட்டு பெண்களுக்கு சிறு வயதிலேயே கல்யாணம் என்று பெயர் பண்ணி ஒரு தாலியை கழுத்தில் கட்டி வைக்கின்ற வழக்கத்தை கை கொண்டார்கள். காலப்போக்கில் அவசியம் இல்லாத போதிலும் நவதாளி கட்டி எப்போதும் அதை ஒரு அணிகலனாய் கழுத்தில் கட்டி இருக்க வேண்டும் என்பது சாஸ்திர சம்பிரதாயமாகிவிட்டது. கல்வியும் நாகரிகமும் கால மாறுபாடுகளும் ஏற்பட ஏற்பட கார்காத்த வேளாளர்களிடையே விளக்கீடு திருமணம், அதாவது விளக்கீடு கல்யாணம் நடத்தி நவதாளி கட்டுகிற சடங்கும் குறைந்து அருகிவிட்டது. அநேக குடும்பங்களில் இவ்விளக்கம் முற்றிலும் கைவிடப்பட்டுள்ளது. ஆயினும் அசராபடி விசேஷம் நடத்தி நவதாளி கட்டுகிறவர்கள் கட்டிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களில் கூட பலர் எப்போதும் நவதாளியை கழுத்தில் அணிந்து கொள்வதில்லை. கழற்றி வீட்டில் பத்திரமாக வைத்து விடுகிறார்கள். முக்கியமாக விசேஷ நாட்களில் அதை எடுத்து கட்டிக்கொள்கிறார்கள். இந்த விளக்கீடு திருமணம் என்பது நடுநாட்டில் சற்று குறைவாகவே காணப்படுகின்றது. குறைவாக மட்டுமல்ல, அது இன்றைக்கு அழிந்துவிட்டது. உறவு முறைகளை குறிப்பிடுவதிலும் கார்காத்த வேளாளர்களிடையே சில மாறுபாடுகளும் காணப்படுகின்றன.
கார்காத்த வேளாளர்கள் தங்கள் இனத்துக்குள்ளேயே தன் கொள்வினை கொடுப்பினை செய்து கொள்வதை வழக்கமாக கொண்டவர்கள். மற்றும் கார்காத்த வேளாளர்களின் சடங்கு வழக்கங்கள் அனைத்தும் வைதிக முறைப்படி நடந்து வருகிறது. கார்காத்த வேளாளர்களில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கான கர்ம காரியங்கள் 16ஆம் நாள் அல்லது 18ஆம் நாள் நடைபெறுவதும் வழக்குகின்றன. மேலும் கார்காத்த வேளாளர்களுடைய வரலாறுகள் தொடரும். இங்ஙனம் தமிழக Karkatha Vellalar Sangam. நன்றி.